Hello friends, welcome to my channel. பாம்பு என்றால் படையே நடுங்கும் என்பார்கள். பாம்பு என்ற வார்த்தையை கேட்டாலே பலருக்கும் அலர்ஜி அல்லது பயம் ஏற்படுகிறது. நம்மை போலவே பாம்புகளும் பூமியில் வாழ பிறந்திருக்கும் ஒரு உயிரினம்தான். இப்படி பயப்படுவதால் தான் விஷப்பாம்பும் மற்றும் விஷமற்ற பாம்புகளை பற்றி நாம் தெரிந்து கொள்வதில்லை. முக்கியமாக பாம்பு கடித்தவுடன் என்ன செய்ய வேண்டும் என்பதையும் பயம் மற்றும் பதற்றம் ஏன் கூடாது என்பதை பற்றியும் இப்போது தெரிந்து கொள்வோம். பாம்பு கடித்ததும் சிலர் பாம்பு கடித்த இடத்தில் வாய் வைத்து உறிஞ்சுவது, நெருப்பு வைப்பது, கத்தியால் கீறி விடுவது, மஞ்சள் பூசுவது போன்ற தவறான முதலுதவிகளை செய்கின்றனர். இவை யாவும் சரியான முதலுதவி கிடையாது. பாம்பு கடித்தவரை உடனடியாக அருகில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்து செல்ல வேண்டும். அவரை நடக்க வைத்து அழைத்து செல்லக்கூடாது. படுக்க வைத்தோ அல்லது உட்கார வைத்தோ அழைத்து செல்ல வேண்டும். இதனால் விஷம் உடலில் பரவாமல் இருக்கும். பாம்பு கடித்தவர்கள் பயப்படவோ பதட்டமாகவோ இருக்கக்கூடாது. ஏனென்றால் பயம் மற்றும் பதட்டமாக இருக்கும்போது உடலில் இரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும். பாம்பு கடித்த இடத்தில் இருக்கும் விஷமானது இரத்தத்துடன் கலந்திருக்கும். இந்த நேரத்தில் நாம் பயப்படும் போது இரத்த ஓட்டம் அதிகமாகி விஷம் கலந்த இரத்தம் உடல் முழுவதும் பரவ வாய்ப்பிருக்கிறது. பயப்படாமல் இருப்பது விஷம் உடல் முழுவதும் பரவாமல் இருக்க செய்கிறது. பாம்பு கடித்த இடத்தில் அதன் பற்கள் பதிந்த அடையாளம் இருக்கும். அந்த இடத்தை சுத்தமான தண்ணீரில் சோப்பு போட்டு க உடனே கழுவ வேண்டும். பாம்பு கடித்த பகுதியிலிருந்து சற்று உயரத்தில் கர்ச்சீஃப், துணி, கயிறு போன்ற ஏதாவது ஒன்றை இறுக்கமாக கட்டாமல் இரண்டு விரல்கள் அளவுக்கு இடைவெளி விட்டு இரண்டு பக்கமும் கட்ட வேண்டும். சிலர் கடித்த பாம்பினை அடித்து மருத்துவமனைக்கு எடுத்து செல்வார்கள். இது தவறான செயலாகும். இது கடித்தது எந்த வகையான பாம்பு என்பதை டாக்டர் தெரிந்து கொள்வதற்காக கொண்டு வர சொல்லும் வழக்கமாகும். எனவே பாம்பு கடித்தவரை உடனே மருத்துவமனைக்கு அழைத்து செல்லாமல் கடித்த பாம்பினை தேடி அடிப்பதில் நேரத்தை வீணடிக்க வேண்டாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.